ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, மீதமாயிருந்த ஜனங்களிலே இராணுவ சேர்வைக்காரரும் கரேயாவின் குமாரனாகிய யோகனானும் என்னும் ஓசேயாவின் குமாரனாகிய எசனியாவும் எரேமியாவிடத்திலே வந்து, நாங்கள் கொஞ்சம் பேர் தான் மீதியாக இருக்கிறோம், கர்த்தர் நீர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்கிறார் என்று நாங்கள் அறிகிறோம், இப்பொழுதும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதாக எரேமியாவிடம் ஆலோசனை கேட்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் எதை சொன்னாலும் அது நன்மையாக இருந்தாலும் தீமையானாலும் நாங்கள் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்பதாக கூறுகிறார்கள். உடனே எரேமியா, நான் கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிறேன், நீங்கள் சொன்னபடியே நான் செய்கிறேன் என்று கூறுகிறான். பத்து நாட்களுக்கு பிறகு கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகிறது. அப்பொழுது எரேமியா ஜனங்களை நோக்கி, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால் நான் உங்களை கட்டுவேன், உங்களை இடிக்க மாட்டேன், உங்களை நாட்டுவேன், உங்களை பிடுங்க மாட்டேன், உங்களுக்கு செய்திருக்கிற தீங்குக்காக மனஸ்தாபம் படுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம், உங்களை அவனுடைய கரத்திலிருந்து மீட்டு ரட்சிப்பதற்கு நான் உங்களோடு இருப்பேன், அவன் உங்களுக்கு இரங்குவான், உங்களை சுய தேசத்திற்கு திரும்பி வர செய்வான் என்பதாக கர்த்தருடைய வார்த்தையை கூறுகிறார். ஒருவேளை நாங்கள் மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டோம், அவருடைய சத்தத்தை கேட்க மாட்டோம் என்று சொல்வீர்களானால், நீங்கள் பயப்படுகிற பட்டயம் இப்பொழுது நீங்கள் குடியிருக்கிற இந்த எகிப்து தேசத்திலே உங்களை பிடிக்கும், நீங்கள் ஐயப்படுகிற பஞ்சம் எகிப்திலே உங்களை தொடர்ந்து வரும், அங்கேயே சாவீர்கள் என்பதாக எரேமியா உரைக்கிறார். நாம் போன அதிகாரத்திலே வாசித்தது போல, கெதலியா மரித்த பிறகு கல்தேயருக்கு பயந்ததினாலே ஜனங்கள் எகிப்துக்குள்ளே போய் அங்கே தங்கினார்கள் என்று நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, யூதாவில் மீதியாக இருக்கிறவர்களே, நீங்கள் எகிப்திற்கு போகாதிருங்கள் என்று கர்த்தர் உங்களை குறித்து சொன்னார் என்பது இந்நாளிலே உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கிறேன். உங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாக நீங்கள் உங்களை மோசம் போக்கி இருக்கிறீர்கள். உங்களுக்காக நான் விண்ணப்பம் பண்ணி கர்த்தர் சொல்வதையெல்லாம் அறிவிக்கும் பொழுது அதன்படி செய்வோம் என்று கூறுகிறீர்கள். நான் இந்நாளிலே உங்களுக்கு அறிவித்தேன். ஆனாலும் நீங்கள் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் உங்களுக்கு தேவன் சொல்லி அனுப்பின எந்த வார்த்தையையும் கேட்காமல் போகிறீர்கள். ஆகையால் இப்பொழுதே நீங்கள் தங்கியிருக்கிற இந்த இடத்திலே தானே பட்டயமும் பஞ்சமும் உங்களை ஆட்கொள்ளப் போகிறது என்பதாக கூறுகிறான். நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே அந்த வார்த்தைகளை கேட்டதான ஜனங்கள் மறுபடியும் பழைய விதமாகவே நீ பொய் சொல்லுகிறாய் என்பதாக எரேமியாவின் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். நாங்கள் எகிப்திற்கு போகக்கூடாது என்பதை சொல்வதற்காக கர்த்தர் உன்னை எங்களிடத்திலே அனுப்பவில்லை. கல்தேயர் எங்களை கொன்று போட பார்த்தார்கள், எங்களை பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போக பார்த்தார்கள். நாங்கள் அதற்கு தப்பி இருக்கிறோம் என்பதை அறிந்ததான நேரியாவின் குமாரனாகிய பாரூக்கு உன்னை எங்களுக்கு விரோதமாக ஏவி இருக்கிறான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை மறுபடியுமாக எரேமியாவுக்கு வருகிறது. ஜனங்கள் தக்பானேஸ் என்கிறதான ஒரு இடத்திலே தங்கியிருந்தார்கள். அங்கும் கூட கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகிறது. நீ உன் கையிலே பெரிய கற்களை எடுத்துக்கொண்டு பார்வோனுடைய அரண்மனையின் ஒலிமுக வாசலில் இருக்கிற சூளையின் களிமண்ணிலே அதை புதைத்து வை. ஜனங்களை நோக்கி, இதோ என் ஊழியக்காரனாகிய நேபுகாத் நேச்சார் என்கிற பாபிலோன் ராஜாவை நான் அழைத்து அனுப்பி இந்த கற்கள் புதைக்கப்பட்ட இடத்திலே அவனுடைய சிங்காசனத்தை ஸ்தாபிக்கப் போகிறேன். அவன் தன் ராஜ கூடாரத்தை அவைகளின் மேலே விரிக்கப் போகிறான். எகிப்து தேசத்தை அழித்து சாவுக்கு ஏதுவானவன் சாவுக்கும், சிறையிருப்புக்கு ஏதுவானவனை சிறையிருப்புக்கும், பட்டயத்துக்கு ஏதுவானவனை பட்டயத்திற்கும் ஒப்பு கொடுக்கப் போகிறான். எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களும் அக்னியினாலே எரித்து சுட்டெரிக்கப்பட போகிறது. ஒரு மேய்ப்பன் தன் கம்பளியை தன்னை சுற்றி போர்த்தி கொள்வது போல எகிப்து தேசத்தை போர்த்தி கொண்டு அவ்விடத்திலிருந்து அவன் புறப்பட்டு போகப் போகிறான். அவன் எகிப்து தேசத்தில் இருக்கிறதான எல்லா தேவர்களுடைய சிலைகளை உடைத்து கோவில்களை அக்னியினாலே சுட்டெரித்து போட போகிறான் என்பதாக கர்த்தருடைய வார்த்தையை உரைக்கிறான். நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மறுபடியுமாக எகிப்து தேசத்திலே குடியேறி இருக்கிறதான யூதர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை எரேமியா மூலமாக வருகிறது. நான் எருசலேமிலும் யூதாவின் எல்லா பட்டணங்களிலும் வரப்பண்ணினதான தீங்கை நீங்கள் கண்டீர்கள். இதோ சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட ஜனங்களானாலும் சரி, நீங்கள் ஆனாலும் சரி, உங்கள் முற்பிதாக்கள் ஆனாலும் சரி, எனக்கு செவி கொடாமல் அந்நிய தெய்வங்களை பின்பற்றும்படிக்கு உங்களுடைய வழிகளை பொல்லாப்புக்கு ஒப்பு கொடுத்தீர்கள். நான் வெறுக்கிற அருவருப்பான காரியங்களை செய்து வந்தீர்கள். அநேக தீர்க்கதரிசிகளை உங்களுக்கு அனுப்பினேன், ஊழியக்காரரை கொண்டு உங்களை எச்சரித்தேன். அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்காதபடிக்கு உங்கள் இஷ்டத்திற்கு நடந்தீர்கள். ஆகையால் என் உக்கிரமும் என் கோபமும் உண்டு யூதாவின் பட்டணங்களிலும் எருசலேமின் வீதிகளிலும் பற்றி எரிந்தது. அதையெல்லாம் பார்த்த நீங்கள் இப்பொழுதும் கூட இந்த எகிப்து தேசத்திலே வந்து உட்கார்ந்து எகிப்தின் தெய்வங்களுக்கு தூபம் காட்டி வருகிறீர்களே. யூதா தேசத்திலும் எருசலேமின் வீதிகளிலும் உங்கள் பிதாக்கள் செய்த பொல்லாப்பான காரியங்களையும் நீங்கள் இந்த தேசத்திலே வந்து தொடர்ந்து செய்வது ஏன்? நான் உங்களுக்கு முன்பாகவும் உங்கள் பிதாக்களுக்கு முன்பாகவும் வைத்த என்னுடைய வேதத்தின் கட்டளைகளின்படி நீங்கள் நடக்கிறதற்கு மனதை சாய்க்காதது ஏன் என்பதாக தேவன் கேள்வியை எழுப்புகிறார். ஆகையால் என்னுடைய கோபம் இன்னும் உங்கள் மீது தீரவில்லை. எப்படி யூதாவிலும் எருசலேமிலும் நான் சங்காரத்தை கொண்டு வந்தேனோ எகிப்திலேயும் அந்த சங்காரத்தை கொண்டு வரப்போகிறேன். இங்கு இருக்கிறதான ஜனங்கள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் அழியும்படியாக என்னுடைய கோபம் இந்த ஸ்தலத்தின் மீது இறங்கப் போகிறது என்று தேவன் கூறுகிறார். அப்பொழுது எகிப்திலே இருந்ததான யூத ஜனங்கள் எரேமியாவுக்கு பிரதியுத்தரமாக, வானராக்கி என்னும் இந்த அந்நிய தெய்வத்திற்கு தூபம் காட்டி பலி செலுத்தும்படியாக நாங்கள் முடிவு செய்துவிட்டோம். இதை நாங்கள் செய்கிற பட்சத்திலே நாங்கள் அப்பத்தினாலே திருப்தியாகி ஒரு பொல்லாப்பையும் காணாமல் இருக்கிறோம். இதை நாங்கள் செய்ய தவறினாலோ எங்கள் வாழ்க்கையிலே குறைவு ஏற்படுகிறது, பஞ்சமும் பட்டயமும் எங்கள் வாழ்க்கையிலே வருகிறது. ஆகையால் நாங்கள் இந்த தெய்வத்தை வணங்காமல் இருப்பது எப்படி என்பதாக கேள்வியை எழுப்புகிறார்கள். அதற்கு எரேமியா மறுமொழியாக, மெய்யாகவே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாததினாலே உங்களுக்கு என்ன நடந்தது என்பதை நாம் எருசலேமிலும் யூதாவிலும் பார்த்தோம். இப்பொழுதும் நீங்கள் மறுபடியுமாக நாங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்பதாக கூறுகிறீர்கள். ஆகவே கர்த்தர் இனிமேல் உங்களுக்கு நன்மைக்காக அல்ல, தீமைக்காகவே காரியங்களை செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, இந்த எகிப்து தேசத்திலே இருக்கிறதான உங்களில் ஒருவனும் பட்டயத்திற்கோ பஞ்சத்திற்கோ தப்ப போவதில்லை என்பதாக கர்த்தர் கூறுகிறார். அக்காலத்திலே தங்களுடைய வார்த்தையோ என்னுடைய வார்த்தையோ யாருடைய வார்த்தை மெய்ப்படும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் இந்த இடத்திலே உங்களை தண்டிக்கப் போகிறேன் என்று நான் சொல்லுகிற வார்த்தை உண்மை என்பது விளங்கப் போகிறது என்று கர்த்தர் ஆணித்தரமாக கூறுகிறார். நான் யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியாவை நேபுகாத் நேச்சார் என்னும் பாபிலோன் கையிலே ஒப்பு கொடுத்தது போல பார்வோன் ஒப்பிரா என்னும் எகிப்தின் ராஜாவையும் அந்த நேபுகாத் நேச்சாரின் கையிலே ஒப்பு கொடுக்கிற நாட்கள் வெகு சமீபமாக இருக்கிறது, அப்படியே ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு வாசித்த பகுதியிலே ஒரு முக்கியமான காரியத்தை அறிந்து கொண்டோம். எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட போது தங்கள் முற்பிதாக்கள் எவ்வாறாக இருந்தார்கள் என்பதை கொஞ்சமும் நினைத்து பார்க்காத ஜனங்கள் தாங்கள் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டதை அறிந்திருந்தாலும் மறுபடியுமாக தேவனுக்கு விரோதமான துணிகரமான காரியங்களை செய்தார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். கர்த்தருடைய வார்த்தை வந்த பொழுது அதற்கு செவி கொடுக்க மனதில்லாதபடிக்கு தங்கள் இஷ்டப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க நாம் பழகுவோம். அதன் மூலமாக உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.